விதண்டாவாதத்துக்கு பய பஞ்சமே கிடையாது. நீங்கள் யாருக்கு ஒன்று சொல்கிறீங்களுங்க, இந்த புத்திமதி சொல்கிறது அறிவுரை சொல்கிறதெல்லாம் அது காலம், இதெல்லாம் கிடையாதுங்க. பெத்த பிள்ளைங்கிட்ட கூட நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கலந்துரையாடல்ரா வாடான்னு கேளுங்க, ஒரு டிஸ்கஷன் வா தம்பின்னு கேளுங்க, அப்போ தான் வருவான் அவன். ஏன்னா நான்லாம் வாங்கி கட்டிக்கிறேன் எவ்வளவோ. ஒரு வருஷத்துக்கு முந்தி எங்கள் ஊருக்கு போயிருக்கிறோம். என் நண்பர் ஒருத்தர், பரந்தாமன்னு பேர், ஓட்டு வீடு, பழைய காலத்து ஓட்டு வீடு. வெளியில் மே லேசாக மழை தூறல். அவனை பார்த்தே பல வருஷம் ஆகுது. அவனை பார்த்த மாதிரி இருக்கும், மழைக்கு ஒதுங்கின மாதிரி இருக்கும்னு உள்ளே ஓடி போனால் வெளியிலே நிற்கலாம் போல இருக்குது, அவ்வளோ மழை உள்ளே பெய்யுது. அதெல்லாம் ஓட்ட ஓட்டையாக உள்ளே பேஞ்சுங்குது. நான் சொன்னேன், ஏண்டாப்பா ஓடு மாற்றக்கூடாதான்னு. அதுக்கு அவன் சொன்னான், இப்போ எப்படி மாற்ற முடியும் மழை பெய்யுதேன்னா. நான் இப்போ சொல்லலடா, வர சித்திரை மாதம் வைகாசி மாதம் நல்லா வெயில் காயில் அப்போ மாற்றுறதானேன்னு. அப்போ எதுக்கு மாற்றணும், அப்போ தான் ஒழுவாதேன்னா. இவனை போய் நீங்கள் எப்படி மாற்ற முடியும்? இந்த விதண்டாவாதம் பேசுகிறவர்கள். இப்போ நம்ம வந்து இயற்கை பாதுகாக்கணும்னு போய் அவங்ககிட்ட போய் என்னத்தை சொல்ல முடியும்? அவனா எதையாவது அனுபவித்து உணர்ந்தாலொழிய ஒரு மாற்றம் வருவதற்கு வாய்ப்பில்லை.